Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 47. இரவு நகுலன் காவல் நிலையத்திலிருந்து வெளியில் வந்து தன் புல்லட்டை உயிர்ப்பித்தான். அவன் கேட்டை தாண்டிய நொடியில் அவன் அலைபேசி அழைத்தது. ஓரமாக நிறுத்தி யார் என்று பார்த்தான். ஆதிரா தான் அழைத்திருந்தாள். சொல்லுமா, கிளம்பியாச்சா நகுலா? சிறு புன்னகை ஒன்று அவன் இதழில் அரும்பியது. அச்சச்சோ, சாரி தீரா, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் இல்லை. இன்னைக்கு ஒரு கேஸ் விஷயமா வெளியே போகணும். வேலை முடியும் எப்படியும் 1 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால குவார்டர்ஸுக்கு போயிட்டு நாளை காலையில் அங்கே வரேன். ஆஹா என்றாள் அவனை நம்பாத துணியோடு. எதுக்கு இந்த மாடுலேஷன்? என்ன நம்ப மாட்டியா? உங்களை நம்புவேன், ஆனால் உங்கள் பேச்சை நம்ப மாட்டேன். என்னம்மா இப்படி சொல்லிட்ட? சரி, என்கிட்ட சொன்ன பொய்ய இப்போ உங்கள் பொண்ணுக்கிட்ட அப்படியே சொல்லுங்க பார்ப்போம். அவ தான் டேடி எப்போ வருவார்னு கேட்டுக்கிட்டே இருக்கா என்று நட்சத்திராவின் காதில் போனை வைத்தாள். டேடி என்றாள் நட்சத்திரா குரல் முழுவதும் பாசத்தை தேக்கி. அவள் குரலை கேட்டதும் சிலிர்த்தவன் பாப்பா என்றான். அவள் முகம் கொள்ளா புன்னகையோடு டேடி வேணும் என்றாள். ஹாஃப் அன் ஹவர் தான் செல்லம், டாடி அங்கே பாப்பா கிட்ட இருப்பேன் சரியா என்றான். வேகமாக தலையை அசைத்தாள் அவள். போனை தன் காதுக்கு மாற்றிக்கொண்டவள், இப்போ வந்துடுச்சில்ல உண்மை என்றாள் ஆதிரா. உரக்க சிரித்தான் நகுலன். உங்களுக்கு இது வரைக்கும் நான் ரெண்டாம் பட்சமாக தான் இருந்தேன், இப்போ மூணாம் பட்சமாக ஆகிட்டேன்ல என்றாள் கோபமாக. என் செல்லக்குட்டி, இப்போ எதுக்கு உனக்கு எவ்வளவு கோபம்? நீ இல்லைன்னா ஆராவும் எனக்கு இல்லை, நட்சத்திராவும் எனக்கு இல்லை. அதனால எப்பவுமே நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு. நம்பிட்டேன் நம்பிட்டேன், சீக்கிரம் வாங்க என்று சொல்லி அழைப்பை துண்டித்தாள் ஆதிரா. சிறு புன்னகையோடு போனை பாக்கெட்டில் வைத்து கொண்டு மீண்டும் புல்லட்டை உயிர்ப்பித்து செலுத்தினான். சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் அவன் அலைபேசி ஒலித்தது. எடுத்து யார் என்று பார்த்தான். ஆரா அழைத்திருந்தாள். உடனே ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு அழைப்பை ஏற்றான். ஆரா குட்டி சொல்லுடா. மாமா பிஸியா இருக்கீங்களா? இல்லடாமா, சொல்லு, என்ன விஷயம்? சில நிமிடங்கள் அவளிடம் அமைதி. என்னடா, என்ன ஆச்சு? நான் ஏன் மாமா இப்படி இருக்கேன்? எப்படி இருக்க? எனக்கு யாரையுமே புரிஞ்சுக்க தெரியல. அப்படி என் செல்லம் யாரை புரிஞ்சுக்காம விட்டுட்டீங்க? இங்கே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட கனி க்ளோஸாக பழகுவா. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியாக ஃபீல் பண்ணி பழகிட்டு இருந்திருக்காங்க. அவ்வளவுதானா? இது ஒரு விஷயமா? அவங்க அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தானே தெரியும். இதில் உன்னோட தப்பு என்னடா இருக்கு? தெரியல மாமா, ஆனால் மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் எதுவும் யோசிக்காத, மியூசிக் கேளு, மனசு தானா அமைதியாகிடும். மாமா என்றவள் சில நிமிடங்கள் தயங்கினாள். என்ன, என்கிட்ட என்ன தயக்கம் சொல்லு.
மாமா, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி. சரி, அவ ஒரு பையன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருக்கா. ஆனால் அவன் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அதனால என்ன? இல்லை மாமா, அவ என்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு கேட்குறா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் ப்ரப்போஸ் பண்ணான். அப்படி எந்த ஐடியாவும் இல்லைன்னு அவன்கிட்ட இவ தீர்மானமாக சொல்லிட்டா. அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். அவன் தான் சரின்னு சொல்லிட்டானேன்னு இவ அவன் கூட எப்பவும் போல பழகி இருக்கா. ஆனால் இப்போ பார்த்தா இன்னமும் அவன் இவளை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அவ கேட்டா, நீ லவ் பண்ணலைன்னா என்ன, நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறது? அவனை அவாய்ட் பண்ணிட்டு போகணுமா, இல்லை எப்பவும் போல அவன்கிட்ட பழகணுமா? அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே யாரை பற்றி சொல்கிறாள் என்பதை கணக்கிட்டிருந்தான் நகுலன். அவளுக்கு ஏற்றவாறு பதில் கூற தயாரானான். அந்த பையன் உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட தப்பா நடந்துக்கிறானா? சச்ச, இல்லை மாமா, அவ ரொம்ப நல்ல பையன் சட்டென்று அவள் கூற நகுலனின் இதழில் புன்னகை அரும்பியது. அப்புறம் என்ன, எப்பவும் போல அவன்கிட்ட இருக்க சொல்லு. என்னைக்காச்சும் அவன் எல்லை மீறி நடந்துக்கிறான்னு தோணுச்சுன்னா அன்னைக்கு அவன்கிட்ட இருந்து விலக சொல்லு. இல்லை ஒருவேளை அவளுக்கும் அவன் மேலே அவன் காதல் மேலேயும் நம்பிக்கை வந்தா தாராளமாக அவனை ஏற்றுக்கலாம், தப்பில்லை. இல்லை மாமா, அந்த பொண்ணுக்கு எப்பவும் அப்படி ஒரு எண்ணம் வராது. எது, நம்பிக்கையா? இல்லை மாமா, அவளுக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்கு, ஆனால் காதல் மேலே அவளுக்கு நம்பிக்கை இல்லை. சரிம்மா, இப்போதைக்கு இல்லை, அதனால என்ன, அவன்தான் கம்பல் பண்ணலையே. அவன் கூட பழக அவளுக்கு பிடிச்சிருந்தா அவன் கூட எப்பவும் போல இருக்கட்டும். எப்படியும் காலம் அப்படியே இருந்துடாது, யாராச்சும் ஒருத்தர் மாறிதானே ஆகணும். ஒன்று, அவன் இவ காதலை ஏத்துக்குவான்ற நம்பிக்கை இல்லாம போய் மனசு மாறலாம். இல்லை இவன் இன்னும் நம்மளை இப்படி லவ் பண்றானே, நாமளும் லவ் பண்ணலாம் அப்படின்னு இவளுக்கு மனசு மாறலாம். ஆக ஏதாவது ஒரு மாற்றம் நிச்சயம் இருக்கும். அதனால அந்த மாற்றம் ஏற்படுற வரைக்கும் அப்படியே பழகலாம், தப்பு இல்லை. அவன் சொல்ல சொல்ல ஆராவின் மனதில் தெளிவு பிறந்தது. ரொம்ப thanks மாமா. எதுக்குடா? ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தேன், உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் மனசு ரிலாக்ஸாக இருக்கு. பிரச்சனை உன்னோட ஃப்ரெண்டுக்கு தானே, நீ ஏன் டென்ஷன் ஆகுற என்றான் மெல்லியதாக சிரித்தபடி. அது அது என்று தடுமாறியவள், இல்லை மாமா, அவ என்கிட்ட யோசனை கேட்டா இல்லை, அவகிட்ட பதில் சொல்லணுமே, அதனால தான். சரி சரி, ஓகே, அமைதியாக போய் படுத்து தூங்கு. அகில் தூங்கிட்டான் இல்லை? ம், ஆச்சு மாமா. ஓகே, குட் நைட் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தவன் இதழில் புன்னகை மலர்ந்தது. மாற்றம் விக்கி கிட்ட வராம உன்கிட்ட வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேண்டா குட்டி என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு மீண்டும் புல்லட்டை உயிர்ப்பித்தான். சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் அவன் அலைபேசி ஒலிக்க அவன் பொறுமை போனது. இன்னைக்கு என்ன, நான் கிளம்புன நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். யாரும் என்னை வீட்டுக்கு போக விட மாட்டாங்களா? இப்படி ஃபோன் பேசிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? பாப்பா வேற தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்காளே என்று தனக்குள் புலம்பிக் கொண்டே ஓரமாக வண்டியை நிறுத்தி யார் என்று பார்த்தான். கனி அழைத்திருந்தாள். அழைப்பை ஏற்றவன், சொல்லு கனி, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா என்றான். மாமா என்ன ஆச்சு, எடுத்த உடனே என்ன அவாய்ட் பண்றீங்க என்றாள் சிரித்து கொண்டே. அட போடா, நான் இப்போ வீட்டுக்கு போகணும், லைனா கால் வந்துகிட்டே இருக்கு.
உறக்க சிரித்தாள் அவள். ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா போய் தூங்கிட்டு காலையில் எழுந்து ஃபோன் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயமெல்லாம் எதுவும் இல்லை. இன்னைக்கு ஃபங்க்ஷனில் ஆராவை பார்த்தேன். ஆராவையும் அகிலையும் பற்றி பேசலாம்னு தான் கால் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை என்றாள். Are you sure? Sure மாமா என்று விட்டு சிரித்தவாறே அழைப்பை துண்டித்தாள் கனி. வீட்டில் ஆரா நிம்மதியாக கண்கள் மூடி உறங்க தயாரானாள். திருமண மண்டபத்தில் இருந்து வந்தது முதல் அவள் மனம் சஞ்சலத்துடனேயே இருந்தது. விக்கியை ஏற்கவும் முடியாமல் தள்ளி வைக்கவும் முடியாமல் மிகவும் தவித்தாள். தனக்குள் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தத்தளித்தாள். அதனால் தான் நகுலனுக்கு அழைத்து பேசினாள். முதலில் விக்கியை பற்றி சொல்லிவிடலாமா என்று நினைத்தாள். ஏற்கனவே ஒரு முறை சிலவற்றை அவனிடம் இருந்து மறைத்து தன் வாழ்க்கையை தொலைத்தது போதும், இனி எதுவும் அவனிடம் மறைக்க வேண்டாம் என்று எண்ணினாள். ஆனால் விக்கியை பற்றி சொன்னதும் அவனை தவறாக நினைத்து கோபம் கொண்டு நகுலன் அவனை ஏதேனும் செய்து விடுவானோ என்று பயந்தாள். அதனாலேயே தன் தோழிக்கு என்று சொல்லி அவனிடம் விஷயத்தை கூறினாள். அவனை நகுலன் ஏதாவது செய்தால் அவனுக்கு என்ன ஆனால் தனக்கு என்ன, தான் ஏன் அவனுக்காக அவ்வளவு யோசிக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றவே இல்லை. ஆரா நிம்மதியாக உறங்கி இருக்க கீழே சபாபதி உறக்கம் தொலைத்து படுத்திருந்தார். அருகில் உறங்கிக் கொண்டிருந்த ஜமுனாவை பார்த்தார். இவளுக்கு ஜீவா மேல் எவ்வளவு பாசம்! அவன் செய்த காரியம் பற்றி தெரிந்தால் இவள் என்ன ஆவாள்? நினைத்த போதே அவர் உடல் நடுங்கியது. எழுந்து அறையிலிருந்து வெளியில் வந்து ஹாலில் உலாத்திக் கொண்டிருந்தார். ஆராவை பற்றி நினைத்து கொண்டே இருந்தவருக்கு மனம் முழுவதும் கனத்து போனது. வயிற்றில் வளர்ந்த கருவை அழிக்க எவ்வளவு நேரம் ஆகப் போகிறது? அப்பா பெரிய பணக்காரர். காதும் காதும் வைத்தது போல் யாருக்கும் தெரியாமல் இதனை செய்ய அவரால் முடியாதா? உருவம் இல்லாத கருவை அழிக்கவே மனம் வராத அளவுக்கு மென்மையான ஒரு பெண்ணை எப்படி ஏமாற்றியிருக்கிறான்? ச்ச, எங்கோ என் வளர்ப்பு தப்பாகி போனதே. நான் என்ன செய்வேன்? ஆராவிற்கு செய்த பாவத்தை நான் எங்கே சென்று கழுவ முடியும்? கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க துடைக்கவும் மனம் இன்றி வேதனையில் உழன்றார் அவர். சிறு பெண் வாழ்க்கையை தொடங்கும் முன்பே தொலைத்து விட்டு நிற்கிறாளே, அவளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அவளுக்கென ஒரு வாழ்க்கை வேண்டும். அவளுக்கு நிச்சயம் ஒரு துணை வேண்டும். எந்த தவறும் செய்யாமல் அவள் ஏன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும்? இதுவரை இத்தனை வருடங்கள் என் மகனை வளர்த்தது எல்லாம் கடமையில்லை. இப்பொழுது அவன் செய்த தவறை சரி செய்வதில்தான் உண்மையான கடமை இருக்கிறது. அவள் வாழ்வில் சந்தோஷமாக இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்தே தீருவேன் என்று தனக்குள் உறுதி எடுத்துக்கொண்டார் சபாபதி. அதன் பிறகு எப்பொழுதும் போல் விக்கி ஆராவின் பின்னால் தான் சுற்றி கொண்டு இருந்தான். அவனிடம் எப்பொழுதும் போல் பழகினாலும் அவன் காதலை சொல்லும் தருணங்களில் மட்டும் அதனை தவிர்த்து கொண்டு இருந்தாள் ஆரா.
அவ நேரா பார்க்கையில் கொஞ்சம் கேரா ஆகுது, அவ கேரா சிரிக்கையில் மனம் நூறா நொறுங்குது.
ஐயோ பார்க்காத என்ன தாக்காத, இதயம் வீக்காக உனக்காக வாழ. டக்குன்னு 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 பார்க்காத, பக்குன்னு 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 ஆக்காத. கிக்குன்னு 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 இருக்குது பார்வையில், லுக்கொன்னு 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 விட்டுட்டு போனா தப்பேயில. என்னை பார்க்காத பார்வையால் என்னை தாக்காத, என்னை பார்க்காத பார்வையால் என்னை தாக்காத. கூவி கூவி விற்கிற காரு ரோட்டு மேலே போகுது பாரு, அதில் சேர்ந்து நாம போனா சமஜோறு. ஆமாண்டி ஏரியால கேட்டு பாரு என்ன மிஞ்ச ஆளு யாரு, நீ ஓகே சொன்னா லைஃபே தார்மாறு சொல்லேண்டி. ஒயிட்டா தான் பிரைட்டா தான் இருக்கும் பால், அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு நாள். ஓ டார்க்கா தான் ப்ரௌனா தான் இருக்கும் தேனு, அடி அது போல் நான் கெடமாட்டேன் கண்ணு. டக்குன்னு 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 பார்க்காத, பக்குன்னு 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 ஆக்காத. கிக்கொன்னு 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 இருக்குது பார்வையில், லுக்கொன்னு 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 விட்டுட்டு போனா தப்பேயில.
ஒரு வாரம் கழித்து ஆரா அலுவலகத்தில் வேலையாக இருக்க ரவிசங்கரை காண வந்தார் சாய்ராம். ஒரு ஃபேஷன் ஷோ சம்பந்தமாக பேச வந்திருந்தார். ரவிசங்கர் ஆராவை அழைக்க ஷோவை பற்றி அவளிடமும் கூறினார் சாய்ராம். ஓகே ஆரா, அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இல்லை, என்ன பண்ணணுமோ யாரை இதுக்கு இன்சார்ஜ் போடுவியோ போட்டு எனக்கு டிசைன் 1 வீக்கில் வர்ற மாதிரி பிளான் பண்ணு என்றார் Ravishankar. Okay uncle, I will take care என்றாள் ஆரா. அப்புறம் ஆரா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் என்றார் சாய்ராம். என்ன சார்? ஒரு நாள் நீ இன்ட்ரடியூஸ் பண்ணியே விக்னேஸ்வரன். ஆமாம் சார், அவனுக்கு என்ன? குழப்பமாக அவரை பார்த்து கேட்டாள். தொடர்ந்து அவர் கூறியதை கேட்டு விக்கியின் மேல் கோபம் கொண்டாள் ஆரா. விக்கி என்ன செய்தான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.